ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார்னு அஜித் குமாருக்கு நடந்த அநீதியை எதிர்த்து எல்லாரும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அஜித் குமார் தம்பி இருக்கார்ல நவீன், அவர் சிஎம் கிட்ட எனக்கு நிரந்தர வேலை வேணும்னு கேட்டிருக்காரு.
கோரிக்கை நான் இந்த மாதிரி நிரந்தர வேலை மட்டும் கேட்டிருந்தேன். அவர் அதுக்கு ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டாரு.
ப்ரோ, உங்க அண்ணனுக்கு நடந்த அநீதிக்கு இன்னும் நீதியே கிடைக்கல. நிக்கிதாவை ஏன் இன்னும் கைது செய்யல? எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. அந்த திருட்டு தீவிரவாதி புகார் கொடுத்தான்னு சொல்லிட்டு ஒரு அப்பாவி அஜித் குமாரை நீங்க அடிச்சு கொல்லுவீங்க. ஆனா அவ யாரு உண்மையாவே? அவதான் உண்மையான அக்யூஸ்ட். அவ மேல எத்தனை வழக்கு நிலுவையில இருக்கு? சந்தேகத்தின் பெயரால் மட்டுமே விசாரணைன்னு கூட்டிட்டு போய் ஒரு நபரை அடிச்சு கொல்லுவீங்கன்னா அவ உண்மையான குற்றவாளியாச்சே. பல லட்சங்கள் கோடின்னு மோசடி, பண மோசடி பண்ணிருக்காங்களே. உண்மையான குற்றவாளி நிக்கிதா. மூணு வேளை மூக்கு முட்டை தின்னுட்டு அந்த குற்றவாளியால வாழ முடியும். அதே குற்றவாளி இன்ஃபுளுன்ஸ் யூஸ் பண்ணி ஒரு அப்பாவி நிரபராதி அவரை போயிட்டு கொல்ல முடியும்னா இதுல எங்க இருக்கு சமூக நீதி? இதுவா நாடு?